இன்றைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, விசுவாசம் என்றால் என்ன, அவிசுவாசம் என்றால் என்ன அப்படின்ற ஒரு காரியத்தை குறித்து நாம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்துல மேகம் போன்ற சாட்சிகள்னா அவர்களுடைய விசுவாசமும் அவருடைய கிரியைகள் தான் அங்க காண்பிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம லைஃப்லயும் விசுவாசமும் இருக்கணும், அதே சமயத்துல அந்த விசுவாசமானது நம்ம வாழ்க்கையில கிரியைகளையும் நடப்பிக்கணும். சோ ரெண்டுத்துக்கும் முக்கியம் விசுவாசம் மட்டுமே. ஏன்னா விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஆனா நம்ம லைஃப்ல விசுவாசம்னு சொல்றோம், ஆனா நம்ம செயல்கள் எல்லாமே அவிசுவாசத்துக்குரிய காரியமா இருக்கிறது இல்ல. அதை குறித்து நம்ம பார்க்கலாம். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினைஞ்சு, பதினாறு, பதினேழாம் வசனத்துல முக்கியமா அங்க சொல்லப்பட்டதுன்னா விசுவாசம் எப்படி வரும், ஒரு மனுஷனுக்குள்ள விசுவாசம் என்பது எப்படி வரும் அப்படின்றதுதான் அங்க பத்து பதினாலுல அவரை விசுவாசியாதவர்கள். சோ நாமெல்லாம் ஒரு கூட்டமா இருந்தோம் விசுவாசியாதவர்கள், எப்படி அவரை நாம் தொழுது கொள்வார்கள், அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? சோ இங்கே சொல்லியிருக்கிறாங்க, நமக்கு ஒரு காரியம் கேட்டாதான் அதை செயல்படுத்த முடியும். பதினாறாம் வசனத்துல பாருங்க, சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து ஏசாயா சொல்லியிருக்கிறாரா, கர்த்தாவே எங்கள் மூலியமாய் கேள்விப்பட்டதை விசுவாசியாதவன் விசுவாசித்தவன் யார் அப்படின்னு. அப்ப இங்க ஒரு ஒரு கேள்விக்குரிய இருக்கு. என்னன்னா, சுவிசேஷத்தை எல்லாரும் கீழ்ப்படிய முடியாது. இதை நம்ம நல்லா நோட் பண்ணிக்கணும். ரெண்டாவது, எங்கள் மூலியமாய்னா ஏசாயா மூலியமாய் அப்படி கிடையாது. தேவனுடைய வார்த்தை ஏசாயாக்கு வந்ததுன்றது நமக்கு பைபிள்ல ப்ரூஃப் இருக்கு. அடுத்தது வேற யாருக்கு தேவ வார்த்தை வந்துச்சு? கிறிஸ்துவுக்கு தேவ வார்த்தை வந்தது. பிதாவின் சித்தத்தை செய்ய வந்த அவர் சொன்னதை தான் நான் சொல்லியிருக்கிறேன், மற்றபடி என்னுடைய ஒரு சின்ன வார்த்தை கூட சுயமா இல்லைன்றதை சொல்லிட்டார். மூன்றாவது வேற யாரை நம்ப முடியும்? ஏசாயா சொன்னது போல எங்கள் மூன்றாவது யாருன்னா எங்கள் மூலியமாய் அப்படின்னா கர்த்தரின் மூலியமாய். மூணாவது அப்போஸ்தலர்களுக்கு தான் தேவ வார்த்தை வந்தது. இந்த மூணுமே எங்க இருக்கு பைபிள்ல ப்ரூஃப். இதுக்கு மிஞ்சி இப்ப நான் பேசுறேனே தேவ வார்த்தை தானா அப்படின்னா நம்பலாமா நம்ப முடியாதுன்னா கண்டிப்பா நம்ப கூடாது அப்படின்னு தான் பைபிள் சொல்லுது. இது ஒரு பாயிண்ட், இது அப்புறமா நம்ம பேசிக்கலாம். இது கடைசியில நான் வரேன். இப்போ தெளிவா சொல்லிட்டாரு, பைபிளை உன் கையில கொடுத்துட்டேன். அந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு பைபிள் கிடையாது. சோ தேவ வார்த்தையை வைத்து தான் அவர்கள் நம்ப முடியும். அது ரொம்ப கஷ்டம். ஆனா இன்னைக்கு நம்ம காலத்துல பைபிள் இருக்கு. எந்த ஊழியக்காரன் கரெக்டா பேசுறான், எந்த ஊழியக்காரன் தப்பா பேசுறான்றதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். பைபிளையே தேவன் நம்ம கையில கொடுத்துட்டார். அதனால இப்ப நம்ம கிட்ட வராரு. ஆனாலும் நீங்கள் இந்த சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படிய மாட்டீங்க. அது எப்படி கீழ்ப்படிய மாட்டோம்? பதினேழாம் வசனம், ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வச வசனத்தினாலே வரும். கேள்வின்றது என்னதுன்னா ஒரு காரியத்தை கேட்கிறது. ஆனா எதை கேட்கணுமா? தேவனுடைய வசனம். அது இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா the word of Christ அப்படின்னு இருக்கும். கிறிஸ்துவை குறித்த அந்த பாடுகள், அவரோடு கூட இந்த வாழ்க்கை, அவருடைய குணம், அவருடைய செயல்கள், அவர் எப்படி பேசினாரு, அவர் எப்படி வாழ்ந்தாரு, கோபத்தை எப்படி அவர் எதிர்த்தாரு, பிசாசுடைய அந்த காரியத்தை எப்படி ஜெயித்தார் என்கிற அந்த வசனத்தின் மூலியமா தான் பைபிள் வேர்டே நமக்கு வரும் அப்படின்றத ஆல்ரெடி பவுல் சொல்லியிருக்கிறார், ஏசாயா சொல்லியிருக்கிறார். அங்கே தண்ணீர் மொண்டுக்குள்ள வந்த அந்த சமாரிய ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு இவர் தான் மேசியா, என்னை குறித்து எல்லாமே சொல்றாரு, இவர் தான் வரப்போறாருன்னு ஊர் ஜனங்களுக்கு எல்லாம் சொன்னா. சொன்னவங்க விசுவாசிச்சாங்க. விசுவாசத்துக்கு அப்புறம் இன்னொரு காரியம் அங்க நடந்துச்சு பாருங்க. யோவான் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல பாருங்க. நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீனுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். இதுதான் நம்ம லைஃப்ல நடக்கிறது. விசுவாசமா இருந்தாங்க சமாரியர் அவரிடத்தில் வந்து திருப்பி அப்படியே அவங்க வாழலைங்க. அந்த விசுவாசம் என்ன கிரியை செய்து பாருங்க. அவரிடத்துல வந்தது, தங்களிடத்திலே தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். பிரேயர் பண்றாங்க. அவர் இரண்டு நாள் அங்கே தங்கினார். அப்பொழுது அவருடைய உபதேசத்து நிமித்தம் இப்பொழுதுதான் இன்னும் அநேக பேர் விசுவாசிச்சு அந்த ஸ்திரியை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்கள் டைரக்டா கேட்டோம், அதை அனுபவிச்சோம், அவர் மெய்யாக கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்தோம். இந்த அறிவு என்ன என்ன பண்றது? விசுவாசிக்கிறோம் என்றார்கள். இப்ப இந்த அறிவு என்ன பண்ணுதுன்னா, தொடர்ந்து அவர் மேல விசுவாசத்தினாலே கட்டப்பட்டு வருகிற இந்த செயலைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ விசுவாசம் என்பது என்னன்னா, ஒரு காரியத்தை கேள்விப்படுறோம், ஆனால் அதை செயல்படுத்துறது தான் விசுவாசம். இப்போ ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஆஃபர்ன்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம்? போன்ல பாக்குறோம், அட்வர்டைஸ்மெண்ட் ஏதோ ஒரு காரியத்துல பாக்குறோம். என்ன பண்றோம்? கேள்விப்பட்டுட்டோம், செயல்படுத்துறோமா? கண்டிப்பா படுத்துறோம். அந்த ட்ரெஸ் ஷோரூம் போய் நம்ம என்ன பண்றோம்? வாங்குறதுக்கு பாக்குறோம். இது எப்படி வந்துச்சு? இது விசுவாசம் தான். ஆனா இது எதுக்கு விசுவாசம்? உலகத்தின் காரியத்துக்குரிய விசுவாசம். புரியுதா? என்னன்னா, நம்ம காதுகள் திறந்திருக்கிறது. காது எப்படி? மாம்சத்துக்குரிய காது, செவித்திறன், அழகான வார்த்தை. இங்க போ, அங்க போ, இங்க சாப்பாடு அப்படி, இந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். கேள்விப்பட்டவர்கள் யாராவது அட போடா அப்படின்னு சொல்லி இருந்திருக்கிறோமா? அதாவது உங்களுக்கு பிடிச்சமான காரியத்தை நான் சொல்றேன். கண்டிப்பா அதை செயல்படுத்துகிறோம். அதை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை பைபிள் தெளிவா சொல்லுது, இந்த வார்த்தைகளை அநேகர் விசுவாசிக்க மாட்டாங்க. ஏன்னா இருதயத்துலதான் தேவனுடைய விசுவாசத்தை ஆண்டவர் விரும்புகிறார். இப்போ தேவன் சொல்றார், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிங்க, வேற ஒன்னும் செய்யாதீங்கன்றார் பைபிள்ல. இதை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா மத்ததெல்லாம் ஆண்டவர் எல்லாத்தையும் தருவேன். அதனால தேவ ராஜ்யத்தையும் நீதியும் தேடு. ஆனா நாம என்ன தேடிட்டு இருக்கோம்? உலக ராஜ்யம், உலகத்தின் மேன்மை, உலகத்துல சந்தோஷம். ஏன்னா நம்ம மாம்சத்தை சந்தோஷப்படுத்துகிற காது இதுதான் கேட்டுட்டு இருக்கோம். இப்ப ஆபிரகாமை குறிச்சு ஒரு காரியத்தை நான் சொல்றேன் பாருங்க. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரமே விசுவாசத்தை குறித்து தான் இருக்குது. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தினால, விசுவாசத்தினாலதான் ஆபிரகாம் தான் சுதந்திரமாய் பெறப்போகிற இடத்துக்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல், நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, தான் போற இடம் என்னன்னே தெரியாத பொழுது அவன் புறப்பட்டு போனான். ஆண்டவருடைய வார்த்தையின்படியே செயல்பட்டான். சோ கேள்விப்பட்டான், தேவ வார்த்தை அவனுக்கு வந்துச்சு, புறப்பட்டு போனான். இடம் என்னன்னே தெரியாது. சரி, ஓகே, பெரிய விஷயம் அந்த ஆபிரகாமுடைய விசுவாசம். ஆனா நமக்கு இடம் தெரியும், போகிற வழி தெரியும். இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்லிட்டார், நானே வழி சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன், ஒருவன் என்னை விசுவாசித்தால் என்னை பின்பற்ற கடவன். அவன் நான் எங்க நடக்க சொன்னார்? இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிங்க, இந்த வழியை காட்டுறேன், இங்க வாங்க, இதுதான் நித்திய ஜீவனுக்குரிய வழி. கேட்டுக்கு போகிற வாசல், அங்க தீமை, அங்கே பாவம் தான் இருக்கும், அங்க போவாதீங்கன்னு சொல்றாரு. வழியவே தேவன் காமிச்சிட்டாருங்க. ஆனா நாம கேள்விப்பட்டோம். பைபிள்ல மத்தேயு ஆரம்பத்திலேயே அந்த சத்திய வார்த்தை, சுவிசேஷத்தின் வார்த்தை கேள்விப்பட்டாச்சு. இப்போ நாங்க அல்லது நீங்க அல்லது நானு புறப்பட்டு போகிறோமா? இதுதான் முக்கியம். ஆபிரகாம் போற இடமே தெரியாம போனாரு. ஆனா உங்களுக்கு எனக்கு வழி தெரிஞ்சும் அந்த கிறிஸ்துவின் வார்த்தையின்படியே கட்டப்பட்டு புறப்படுறதுக்கு போகிறோமா? தவறு செய்கிறது இயல்புதான். தவறு செஞ்சாலும் மனவேதனைப்படுகிறோமா? கஷ்டப்படுகிறோமா? அழுகிறோமா? இல்லவே இல்லை. நம்ம எதை நோக்கி போகிறோம்? செவித்திறன், காது. அங்க வசனம் சொல்லுது பாருங்க, நீ சாலமோனுக்கு உடுத்தின வஸ்திரத்தை போல உடுத்த மாட்டேன். அதை பிடிச்சிக்கிறோம் நம்ம. ஆண்டவரே வஸ்திரத்தை கொடுங்க, வேலையை கொடுங்க, வஸ்திரத்தை சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கொடுங்க, பங்களாவை கொடுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த கல்யாணம் பண்ணணும், இந்த பண்ண பண்ணணும், அதை பண்ணணும், இதை சித்தமாய் வைத்துக் கொண்டு செவித்திறன் உள்ளவர்களாய் செவிக்கு இன்பமான வசனத்தை கேட்டுட்டு இருக்கோம். இது வேற யாரும் நமக்கு சொல்லல, ஊழியக்காரன் சொல்றான். ஊழியக்காரனுக்கு யார் சொல்றா? பிசாசு சொல்றான். பிசாசு என்ன பண்ணா? இயேசு கிறிஸ்துட்ட வந்து இந்த வார்த்தையின்படியே நீ செய்.
மேல இருந்து குதின்னு சொல்லியிருக்குதே, இந்த வார்த்தையின்படி செய். ஏன்னா இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? நான் நீ சொல்றதையும் நம்ப மாட்டேன், நான் சொல்றதையும் நம்ப மாட்டேன், பிதா எனக்கு சொன்ன வார்த்தைகளை நம்பு. அதான் சொன்னாரு, என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறது, அவருடைய வார்த்தையின்படி பிழைக்கிறது தான் எனக்கு போஜனம்னு சொன்னாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த ஏசாயா அல்லது இங்க பவுல் சொல்லப்பட்டது போல கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவன் யார்? யோசிச்சு பாருங்க. நீங்க நான் விசுவாசிக்கிறவங்களா, விசுவாசியாத கூட்டமா? ஆபிரகாம் குறித்து நிறைய பார்க்கலாம், ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அவருக்கு வழி தெரியாத அந்த நேரத்திலும் தைரியமாய் தன்னுடைய சொத்து, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய அந்தஸ்து எல்லாத்தையும் விட்டுட்டு தேவனுடைய வார்த்தையை நம்பி கண்மூடித்தனமா நம்பி போக முடியுதே. இன்னைக்கு நமக்கு பைபிளை கொடுத்துட்டாரு, வழி எதுன்னு தெரியுது, இப்படிதான் நடக்கணும்னு தெரியுது. அதனால்தான் அதே எபிரேயர் நாலாம் அதிகாரத்துல ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து. ஆனபடினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க, உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்க பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருங்கப்பா. ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால், காதுல கேட்டதுனாலே அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்குள்ளே பிரயோஜனப்படவில்லை. விசுவாசிக்கிறவர்களுடைய நமக்கோ இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோன்றத என்னது கிறிஸ்து தேவன் கொடுத்த அந்த இளைப்பாறுதலை பூமியிலேயே நம்ம அனுபவிக்க முடியும் என்பதை சொல்றேன். நீங்க ஒன்னே ஒண்ணுதாங்க, நீ உங்களுக்குள்ளே ஜீவ வார்த்தை இருக்குதா இல்லையா, தேவன் உங்களோட பேசிட்டு இருக்காரா இல்லையா, நீங்க விசுவாசம் நடக்கிறீங்களா இல்லையான்றதை ஒண்ணு வச்சு கண்டுபிடிச்சலாம். இளைப்பாறுதலா இருக்கீங்களா இல்லைன்னா படபடப்போட பயத்தோட நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த மாசம் என்ன நடக்கும், சிலர்லாம் இப்பவே நிறைய காரியத்தை குறிச்சு அடுத்த வருஷம் கல்யாணத்தை குறிச்சு பயத்தோட இருக்கீங்கன்னா தயவு செய்து நீங்க விசுவாசியாத ஒரு கூட்டம். செவித்திறன் உள்ளவர்களாய் காதுல மட்டும் கேட்டுட்டு ஊழியக்காரன் சொல்றத உனக்கு ஜீவன் உண்டு, உனக்கு வியாதி நீங்கும் அப்படின்ற அந்த வார்த்தையை மட்டும் நம்பி விசுவாசிக்கிற கூட்டம். அதுக்குத்தான் நீங்க போய் ஆஸ்பத்திரியில போய் விசுவாசிக்கிறீங்க, அதுக்குத்தான் போய் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வேலை செய்து சம்பாதிக்கிறீங்களே தவிர தேவன் சொன்ன வார்த்தை அவருடைய ராஜ்யத்தினுடைய நீதியும் குறித்து தேடுகிற அந்த இருதயத்தின் விருத்த சேதனம், அதுதான் உண்மையான விருத்த சேதனம். அதை நீங்கள் விசுவாசிக்கல. அதனாலதான் கலாத்தியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தினாலா அல்லது கிரியைகளினாலா தேவ ஆவியை பெற்றீர்கள் அப்படின்னு கேட்குது. தேவ ஆவியை பெற்றீங்கன்னா அதுக்கு முன்னாடி தேவ ஆவி இல்லைன்னு தானே அர்த்தம். அதனாலதான் சொல்றாரு, சரீரம் தேவ ஆவி இல்லாதவன் செத்தவன் அப்படின்ட்டு. அப்ப நீங்க எப்படி தேவ ஆவியை பெற்றுக்கொண்டீங்க? இப்ப இந்த விசுவாசிக்கிறதால எனக்கு என்ன நன்மை? என்ன நன்மைனா, தேவ ஆவி நமக்குள்ள வந்தா மட்டும்தான் அதன் மூலியமாய் தான் தேவ வார்த்தை வரும். அதன் மூலியமாய் தான் பிதாவோடும் கிறிஸ்துவோடும் நாம் கனெக்ட் ஆகி அவரை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதை நீங்க எப்படி பெற்றுக்கொண்டீங்க? விசுவாசம். விசுவாசம் கிரியையில செயல்படணும். எப்படி? இந்த கிரியைக்கு உதவுவதுதான் விசுவாசம். எனக்கு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நான் இப்போ நான் தேவனை நான் நேசிக்கிறேன், தேவனோடு நான் என்ன பண்றேன் விசுவாசிக்கிறேன்னு சொன்னா அவருக்குரிய காரியத்தையே தேடிக்கொண்டிருப்பது, அதுதான் செயல்படுவது. உலகத்துல ஒரு செய்தி வந்தது, அதை குறித்து கேள்விப்பட்டுட்டு அதை தேடுறது என்பது எப்படி உங்க சரீரம் அவயம் உங்களை அறியாமலேயே இந்த உலகத்தை தேடுது பாத்தீங்களா? யார் அதை செயல்படுத்துறா? பிசாசு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா அதே காரியத்தை கிறிஸ்துவிடத்துல வந்த பிறகு ஒரு தேவ ஆவி நமக்குள்ள வருது. அபிஷேகம் சொல்றோம், ஆனா அந்நிய பாஷையோ அப்படி வச்சுக்காதீங்க. அங்க ஒரு பவர் என்ன செய்யுது, நம்மளை அறியாமலேயே அந்த பாவத்தை சீ போ அப்படின்னு சொல்ல வைக்குது, அதை வெறுக்க வைக்குது, வாந்தி வர மாதிரி பண்ண வைக்குது. நம்ம என்ன பண்ண வைக்குது, தே நம்முடைய அவயத்தை கட்டி போடுது. அது கிறிஸ்துவின் அவயங்களுக்குரிய செயல்பாட்டை நமக்கு என்ன பண்ணுது, கிரியை நடப்பிக்குது, நன்மை செய்யறதுக்கு. அடிச்ச கை இப்ப அடிக்காம தடுக்குது. கோபப்பட்டு பேசின வார்த்தையின் நாவு இப்ப கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்குது. செயல் இதுதான் எனது கிறிஸ்துவின் வார்த்தை. இந்த ஆவியை தான் தேவன் நமக்கு பரிசாக கொடுக்கிறார். இந்த ஆவிதான் நித்திய ஜீவனுக்குள்ளே நம்மை நடத்தி செல்கின்ற ஒரு அடையாளம். இதுதான் வேதம் சொல்லுகிறது. முதற் பலனாகிய கனியை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஆவியின் கனி தான் நம்ம லைஃப்ல முக்கியம். ஓகேங்களா? இப்போ கடைசியில இப்போ நம்ம சொல்றதை நம்பலாமா? யார் சொல்றதை நம்புறது? பைபிள்ல ஏசாயா சொல்லிட்டார், பழைய ஏற்பாட்டுல கிறிஸ்து சொல்லிட்டார், நம்பலாம். மூன்றாவது சாட்சி அப்போஸ்தலர்களை பற்றி சொல்லியிருக்கிறது, இவங்க தான் நம்பணும். ஏன்னா எனக்கு பின் வருகிற எல்லாருமே பொய்யர்கள், கள்ள உபதேசக்காரங்க தான் வருவாங்க. அப்ப எதை நம்புவது? வசனத்தை வசனத்தோடு ஒப்பிடணும். சொந்த கதையை, சோக கதையை, நான் அதை செஞ்சேன், நான் இதை செஞ்சேன், அந்த ஸ்திரீ அதான் அங்க போய் போனா, அவ சொன்னது ஒண்ணு ஓகே, நான் என்ன பண்றேன், என்னை பார்த்துட்டாரு ஒருத்தர், என்ன என்னை பத்தி கரெக்டா சொல்லிட்டாரு, என்னுடைய லைஃப் எல்லாம் சொல்லிட்டாரு, அப்படியா நம்புனாங்க. ஆனா அப்புறமா சொல்லிட்டாங்க, நீ சொன்னதுனால நம்பல, ஏன்னா நீ சொன்னது உலக பிரகாரமான காரியத்தை சொல்லியிருக்கிற, நீ அந்த தான் நம்பியிருக்க. ஆனா இப்ப அவரை நேர்ல பார்த்துட்டோம், அவரை அறிந்து கொண்டோம், இப்ப நாங்கள் விசுவாசிக்கிறோம் அவருடைய வார்த்தைன்னு சொன்னாங்க. சோ நம்ம லைஃப்லயும் வசனம் எப்படி வரும்? கேள்வினால வரும். கேள்வி தேவனுடைய வார்த்தையினால வரும். தேவனுடைய வார்த்தை என்பது என்னது? கிறிஸ்துவின் வார்த்தையினாலே அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறது மட்டும்தான் தேவனுடைய கனியாகிய உண்மையுள்ள விசுவாசம். இந்த வழியில நடப்போம். இதற்கு மெயின் இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிப்போம்.